அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச coco mittai தான் பார்க்க போகிறோம். 90s கிட்லேருந்து 2K kids எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் சொல்லவே வேணாம், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். கடையில் வாங்குறதோட வீட்டில் செய்யும்போது நமக்கு நிறைய குவான்டிட்டியும் கிடைக்குங்க. காசும் நமக்கு ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். நமக்கு ஹெல்த்தியாகவும் நம்ம செஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் அன்னைக்கு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நல்லா வறுத்த வேர்க்கடலை தான். தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நான் அளந்து எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட எது இருக்கோ அதில் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன் இல்லையா, இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து 2-3 தடவை பல்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் இருக்கணுங்க, அப்போதான் நல்லாயிருக்கும். அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பவுலில் போட்டதுக்கு உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க, கொஞ்சம் முழுசாக இருக்குது, கொஞ்சம் அரைஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி தான் coco மிட்டாய்க்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன், உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க, கொஞ்சம் அரைஞ்சிருக்கு, அப்படியே கடலையும் கொஞ்சம் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். பக்கத்தில் காமிக்கிறேன். இப்படி இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும் coco மிட்டாய்க்கு. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுது. இதுக்கப்புறம் நமக்கு வெல்லம் தேவைப்படும் இல்லையா, அது எவ்வளோன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் நம்ம கடலை எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு வெல்லத்தை உடைச்சதுக்கப்புறம் அளந்து எடுத்திருக்கேங்க. அதனால தான் சொன்னேன் மெஷரிங் கப் தேவையில்லை, எது இருக்கோ அதில் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்த கப்பில் தான் நம்ம கடலையும் எடுத்தோம், இதே கப்பில் தான் நம்ம வந்து வெல்லம் எடுத்திருக்கோம். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதுனா நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஒட்டாமையும் வரும். நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேணாலும் சேர்க்கலாம், இல்லை விட்டுடலாங்க, அது உங்கள் விருப்பம்தான். இப்போ இதில் நம்ம வெல்லம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை நம்ம சேர்த்துடலாம். பொடி பண்ணதுக்கப்புறம் தான் அளவு எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுப்பு வந்து சிம்லே இருக்கட்டும். இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வரணும். தண்ணியில் போட்டால் உடையணும், அந்த அளவுக்கு நமக்கு வந்து வெல்லம் வந்து பாகு வரணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு இருக்கு வெல்லம். முடிஞ்ச அளவுக்கு அடுப்பு வந்து சிம்லே வச்சுக்கோங்க, சீக்கிரமாகவே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா கொஞ்சம் நுரைச்சிட்டு வந்திருக்கும். இங்கே பாருங்க, நல்லா நுரைச்சிட்டு வந்திருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணியில் போட்டால் உடையிற மாதிரி இருக்கும். இன்னும் அடுப்பு சிம்ல தாங்க இருக்கு. இதாங்க கரெக்டான பதம். இப்போ தண்ணியில் போட்டு பார்க்கலாம்.
போட்டிங்கன்னா இப்படி எடுத்து உடைச்சிங்கன்னா உடைக்க வரணும். இந்த அளவுக்கு நமக்கு வந்து பாகுப்பதம் வேணுங்க. பாருங்க, உங்களுக்கு டப்பு டப்புன்னு உடையுது பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு பாகுப்பதம் தேவைப்படும். இந்த அளவுக்கு பாகு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே நம்ம கடலையை சேர்த்துடலாம். கடலை சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. பார்த்து கவனமாக இருங்க, கையில் பட்டால் அது வந்து பொத்து போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூடாக இருக்கும் வெல்லம். அதனால பார்த்து கவனமாக கலந்து விடுங்க. கட் பண்ணாமல் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நல்லா கலந்து விடுறேன். இந்த சூடே போதும் நமக்கு. ரொம்ப ரொம்ப சுலபம் தாங்க இது செய்கிறது. டக்குன்னு செஞ்சிடலாம். ரெண்டே ரெண்டு பொருள் தான், அவ்வளோதான் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் இல்லையா, இதுக்கு அடுத்து என்ன பண்ணுன்றதை பார்க்கலாம். உடனே என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் இன்னைக்கு சாப்பிங் போர்டு எடுத்திருக்கேன். நீங்கள் தட்டை கூட கவுத்தி போட்டு கூட பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க, முழுக்க முழுக்க உங்களுக்கு வேணா சீக்கிரம்லாம் விட்டுடலாம். நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாம். எல்லா இடத்துலையும் தடவியாச்சு. எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குல்லையா, அதுக்காக தான். உடனே இதில் சேர்த்து நம்ம வந்து விரிச்சிடலாம். சேர்த்தாச்சு. இதை சமப்படுத்துகிறோம். இப்போ ரொம்ப சூடாக தாங்க இருக்கும். இதை நம்ம திரட்ட போகிறோம். திரட்டும் போது நமக்கு ஒரே ஈவனாக வரும். இப்போ நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இதுலேயும் கொஞ்சம் நெய் தடவி இருக்கேன். இப்போ சமப்படுத்தியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா தின்னாக வச்சுருக்கேன். நம்ம coco mittai கொஞ்சம் தின்னாக தானே கிடைக்கும், அதனால் முடிஞ்ச அளவுக்கு தின்னாக தான் வச்சுருக்கேன். ஷேப் எதுவுமே பண்ணல. நம்ம கட் பண்ணும்போது நமக்கு ஷேப்பாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கட் பண்ண போகிறோம். நம்ம எக்ஸ்ட்ராஸ்லாம் எடுத்துட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. எக்ஸ்ட்ராஸ்லாம் நான் எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணதை மட்டும் நான் வந்து ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் இனிமேல் போட எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாராவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.